வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காயும் நாட்டு சர்க்கரையும் வச்சு ஒரு தேங்காய் பர்ஃபி பண்ணியிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இது பண்ணுறதுக்கு ரெண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை சிறுவிக்கலாம். ஒரு பேனில் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. இந்த தேங்காய் துருவல் ரெண்டு கப் அளவுக்கு வந்துச்சு. நல்லா அமுத்தி எடுத்திருக்கேன். மிதமான தீயில வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். பர்ஃபி பண்ணுறதுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் அளந்த அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுக்கு கால் கப்புக்கும் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஏலக்காயும் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டின நாட்டு சர்க்கரையை வறுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். இந்த பர்ஃபி பண்ணுறதுக்கு எனக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம எடுத்து உருண்டை பிடிச்சோன்னா உருண்டை வரணும், அதுதான் சரியான பதம். உருண்டை பிடிக்கிறதுக்கு வரல, இன்னும் நல்லா நம்ம கலரணும். அதுக்கப்புறமா இடையில ஒரு டைம் பார்த்தேன். இப்போது ஃபைனலாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போது பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம உருண்டை பிடிச்சி பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா உருட்டை வரணும். இப்போது பர்ஃபி ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு நெய் தடவின பிளேட்டில் மாற்றிருக்கேன். பத்து நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு கப்பில் நெய் தடவிட்டு லேசாக நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கலாம். முதல் நாள் ஈவினிங் பண்ண நெக்ஸ்ட் டே தான் இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். டேஸ்டான தேங்காய் பர்ஃபி ரெடி ஆகிடுச்சு. கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். பீஸ் போட்டு எடுத்து வச்சாச்சு. நம்ம பீஸ் போட வரலைன்னா இந்த மாதிரி லட்டு மாதிரி கூட நம்ம உருட்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.